ஆந்திர மாநிலம் கிழக்கு கோதாவரி மாவட்டத்தில் உள்ள நல்லஜார்லா அருகே லாரி மீது வேன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானது. அப்போது வேனில் இருந்து கட்டுக்கட்டாக ரூபாய் நோட்டுகள் சாலையில் சிதறியதைக் கண்டு சாலையில் சென்ற பிற வாகன ஓட்டிகள் அதிர்ச்சியடைந்தனர். அவர்கள் உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்த வேளையில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் வேனில் 7 மூட்டைகளில் பணம் பதுக்கியிருந்ததை கண்டுபிடித்தனர். பின்னர் அதிகாரிகள் தேர்தல் தணிக்கை குழுவுக்கு தெரிவிக்க வேனில் இருந்த இருவரை அதிகாரிகள் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அந்த மூட்டைகளில் ரூபாய் 7 கோடி பணம் இருந்தது முதற்கட்ட விசாரணையில் வெளிச்சத்திற்கு வந்தது. மேலும் அந்த பணம் ஐதராபாத்தில் இருந்து கொண்டுவரப்பட்டதும் கண்டுபிடிக்கப்பட்டது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.